அனைவருக்கும் வணக்கம். அம்மா உணவகம் என்பது மிக அற்புதமான திட்டங்க. இந்த அற்புதமான திட்டத்தை அம்மா இருக்கும்போது தொடங்கி வச்சாங்க. இதில் வந்து ஏழைகளுக்கு வந்து பசி ஆறுனாங்க. ஆனால் இது வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு பழைய நியூஸாக இருந்தாலும் இப்போல்லாம் எல்லா ஊர்லேயும் வந்து தொடர்ந்து வந்து அம்மா உணவகம் வந்து மூடிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அரசாங்கம் தான் சொல்லணும். அதுக்கு வந்து மேயரும் அமைச்சரும் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
ஒரு லட்சம் ரூபாய் ஆகுது ஒரு அம்மா உணவகத்துக்கு நஷ்டம் ஏற்படுது. நாங்க இது எல்லா பொது.
வாடிக்கையாளர் குறையறதுனால தான் அம்மா உணவகம் நிறைய இடத்துல வந்து பயன் இல்லாமல் இருக்கு.
அம்மா உணவகத்தில் சாப்பிட்டுட்டு படித்து நிறைய பேர் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து இந்த அம்மா உணவகத்து அருமை வந்து நம்மள மாதிரி ஏழைகளுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி அமைச்சருக்கோ மேயருக்கோ வந்து தெரியாது. தொடர்ந்து வந்து நஷ்டத்தை ஏற்படுத்துதாமா. அப்படி என்னங்க நஷ்டம் ஏற்படுத்துது? ஏழைங்களுக்கு வ வழங்குற அற்புதமான திட்டங்க இந்த அம்மா உணவகம் என்பது. இந்த அம்மா உணவகத்தில் வந்து சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. இந்த அம்மா உணவகம் தொடர்ந்து மூடுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். இந்த அம்மா உணவகத்தில் யாராவது சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது எவ்வளோ மிகவும் பயனுள்ள திட்டம் என்பது. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.